ஆக்சுவலாக இந்த எஸ்ஐஆர், இந்த போலி வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அது இப்போ இன்றைக்கி நேற்று இல்லை, அது எப்போ இருந்தே இருக்குது, நம்மளுக்கு தான் தெரியல. நிறைய தொகுதிகளில் வந்து சம்மந்தமே இல்லாமல் வாக்குகள் வந்து அதிகரிக்கும், கம்மியாக இருக்கும், எண்ணிக்கை வந்து ஒன்றா இருக்கும், ஆனால் வாக்கு விழுந்தது வந்து அதிகமாக இருக்கும். இதெல்லாம் காரணம் என்னென்னா அந்த வாக்காளர் பதிவு தான். எஸ்ஐஆர்ன்றது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து எடுப்பாங்க, அதுக்கு முன்னாடி வந்து அது நியாயமாக நடந்துருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ வந்து என்னென்னா வாக்காளர்களை வந்து அதிக அளவில் சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து அது பெரிதாக வந்து ஏன் நடக்காதுன்னா, இங்கே வந்து இங்கே இருக்கிற அந்த கட்டமைப்பு, அதிமுக அதிமுக கட்சியோட கட்டமைப்பு. ஏன்னா ஒவ்வொரு வார்டுக்குமே வந்து இங்கே ஆள் இருப்பாங்க. ஒரு ஒரு வார்டில் வந்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்குன்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த தெருவில் யார் இருக்கா, இவங்க புதுசாக பழசா, இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தாங்க, அவங்க பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்னன்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்களுக்கு தெரியும். ஆனால் நார்த் இந்தியாவில் அது வேறு மாதிரியானது. ஸ்டாலின் தொகுதியிலே இந்த மாதிரி போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அனுராக் தாக்கூர்னு ஒரு பாஜக அமைச்சர் சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொளத்தூர் தொகுதியிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் இருக்கிறதா அனுராக் தாக்கூர் சொன்னார். ஸோ அதனால் வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவார், தமிழ்நாட்டில் வந்து அந்த வாக்காளர் சீர்திருத்தம் வந்து கொண்டு வந்தாலும் பெருசாக அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து மற்ற மாநிலங்கள் பண்ண மாதிரி வந்து இங்கேயும் பண்ண முடியாது. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் பெரிய குற்றச்சாட்டு வச்சார்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் இங்கே வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன்.